குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
Taste Daily. Taste the Daily.
மீனராசிக்காரங்களுக்கு நான் ரெண்டு விதமாக தான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் அடுத்த வருஷம் உங்களுக்கு ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. ஜோதிடம் என்பதே வருமுன் காப்பது. அடுத்த வருஷம் என்ன நடக்கும்னு சொல்கிறது, போன வருஷம் என்ன நடந்ததுன்னு சொல்கிறதையும் சொல்ல முடியும் ஜனனகால ஜாதகத்தை பார்த்தால். இப்போது நடக்கிறதுக்கு ஒரு மாதிரி முன்னெச்சரிக்கை அமைப்பு தானே josiyam. போது நேராக போகிற பாதையில் பள்ளம் இருக்கியா, குழி இருக்கியா, ஸ்பீடை குறையா அப்படின்னு சொல்கிறது தான் இப்போ josiyam. அடுத்த வருஷம் ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. இந்த வருஷம் விரயச்சனியாக இருக்கிறது. குரு இப்போது ரெண்டிலிருந்து மூன்றுக்கு போகிறார். இதுவரைக்கும் காசு பணத்தை அப்படியே தக்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு இப்போது செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பிற்கு போகிறார். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு டைவர்ட் பண்ணுவார். அவர் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கிறார். என்ன டைவர்ட் பண்ணுவார்? ஒரு மாதிரி உங்களுடைய எண்ணங்களை அப்படியே மாற்றி அமைப்பார். ஒரு மாதிரியான விரயங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். ஏன்னா சனியின் உத்தரவுக்கு இப்போது அவர் கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும். சனி அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு ரெண்டு வருஷம் உங்களை தொந்தரவு பண்ண போகிறாரு ஜென்மச்சனி என்கின்ற அமைப்பில். ஆக போய் மாட்டிக்க போகிறீங்க. எந்த காரணத்தை கொண்டுட்டோம், ஃப்ரெண்டை நம்பினேன், சொந்தக்காரனை நம்பினேன், குறிப்பாக பொண்டாட்டியோட அண்ணன் கூட சேர்ந்தேன், மாமனார் கொடுத்த காசை வாங்கி தொழில் ஆரம்பித்தேன், இதை ஆரம்பிக்கவே கூடாது. இதெல்லாம் அடுத்த வருஷம் பிரச்சனையாகும். இந்த வருஷம் செய்யக்கூடிய சில விஷயங்களுடைய ஒரு ஒரு அனுபவத்தை அடுத்த வருஷம் கடுமையான முறையில் ஜென்மச்சனியில் அனுபவிப்பீங்க. ஆகவே கவனமாக இருங்க, உஷாராக இருங்க. காசு பணத்தை யார்ட்டையும் கொடுக்காதீங்க. ஒரு புகழ் போதைக்கு அடங்காதீங்க. யாராவது ஒருத்தர் இப்போ வருவார், பேராசை தூண்டிலை போடுவார், மச்சான் ஒரு லட்ச ரூபா கொடு, ஆறு மா மூணு மாதத்தில் ஒரு மாதத்தில் முப்பது நாளில் பத்து லட்சம் ஆகிடும். கிட்டே போய் போயிடாதீங்க. ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே ஒரு கோடி ரூபாயில் போய் வந்து நிற்கும். கடன் கடன் தொல்லைகளில் கொண்டு வந்து விடும், ஏமாற்றங்களில் கொண்டு வந்து விடும். இல்லீகல் விஷயங்களை நம்பாதீங்க. பொதுவாகவே மீனராசிக்காரன் நல்லவன், நல்ல மனசுக்காரன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன். இன்றைக்கி அந்த மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனை தான் நம்ம நெத்தியில் மூணு கோடு போட்டு பட்ட நாமம் போட்டு ஏமாத்துறவங்க, இழிச்சவன் நினைக்கிறவங்கலாம் அதிகம் இந்த இதில். நல்லதுக்கெல்லாம் அந்த ஊரில் காலமே கிடையாது. ஆகவே மீனராசிக்காரர்கள் ஒரு நிலையில் மனதை அடக்குங்கள். கெட்ட பழக்க வழக்கம்லாம் வரப்போகுது, ஏற்கனவே வந்துருச்சு ஒரு ஆறு மாதமாக சில பேருக்கு. நான் அடிக்கடி சொல்வேன்ல, அந்த ஆறு மணி ஆனவுடனே அப்படி ரோட்டில் திரும்பி பார்த்தா ஒரு கடையில் மட்டும் கிட்டத்தட்ட நூறு பைக்கு நிற்கிது. அப்படியே ஜே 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 ஜேன்னு இருக்குது. ஜன்னலை கைக்குள்ளே விட்டு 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 அப்படியே ஒரு கும்பலாக நின்றுட்டு இருக்கிறீங்கள, அந்த கடை பக்கம்லாம் போகவே போகாதீங்க. இப்போ போய்கிட்டு இருப்பீங்க. இந்த குருப்பெயர்ச்சியில் மூணு தடவையாவது அந்த அந்த கடைக்குள்ளே சண்டை வரும். இப்போ பேர் கெட்டு போகும். பழக்க வழக்கங்களை கொஞ்சம் ஒரு மாதிரியாக மனக்கட்டுப்பாட்டோடு இருங்கள். ஆனால் இருக்க முடியாது. என்ன சொல்கிறேன் குரு பெயர்ச்சிக்கு, அதே நேரத்தில் என்ன நடக்கும்ன்றதையும் சொல்லணும்ல. நம்ம வந்து கரெக்டாக தான் இருப்போம். நம்முடைய கூடா நட்பு கே கேடாய் முடியும்னு ஒரு வார்த்தை த அழகாய் ஔவை ஔவையார் சொன்ன வார்த்தை நினைக்கிறேன். அந்த வார்த்தைக்கு ஏற்ப இப்போ தான் வந்து ஃப்ரெண்டு வந்து வருவார், அவர் வருவார், இவர் வருவார். லவ்வே பண்ணாதீங்க. காதல் வந்து அடுத்த வருஷம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போயிடும் பிரேக்கப்பில்.
கம்ப்ளீட்டாக வந்து ஒரு தேவதாஸ் மாதிரி, அந்த காலத்து தேவதாஸ் மாதிரி அது ஒரு நாலு மாதம் மன அழுத்தம்லாம் இருக்கும். ஆகவே என்னங்க ஐயா நடக்கும்? இந்த வருஷம் சில விரயங்கள் வரும், கடுமையான செலவுகள் வரும். நம்முடைய இமேஜை குறிக்கிற குறைக்கிற மாதிரியான சில சம்பவங்கள் அடுத்த வருஷம் நமக்கு நெகட்டிவாக இருக்கக்கூடியது நடக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. இப்போ ஒரு காதல் அனுபவமோ, இப்போ ஒரு வேலை அனுபவமோ, இப்போது ஒரு தொழில் அனுபவமோ இப்போது நடந்து ஆரம்பத்தில் ஒரு நாலு மாதம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்து அதுக்கப்புறம் தான் சேத்துக்குள்ளே கொண்டு போய் விடும். ஒரு குளத்துக்குள்ளே இறங்குறோம், முதல்ல இறங்கினோடனே முழங்கால் கிழங்கால்லாம் நல்லா தான் இருக்கும், மண்ணுக்குன்னா தான் இருக்கும். இடுப்புக்கு கீழே போகிற வரைக்கும் நல்லா தான் இருக்கும். இடுப்புக்கு கீழே தாண்டினோடனே பாருங்கள் சரக்குன்னு சேறு இறங்கும், அப்படியே கால் மாட்டிக்கும். இதெல்லாம் அடுத்த வருஷம் நடக்க போகுது. ஆகவே அடுத்த வருஷம் சில பல அமைப்புகளில் வருமான குறைவுகள், ஒரு வேலை மாற்ற அமைப்புகள், தொழில் சிக்கல்கள், ஒரு மாதிரியாக குடும்பத்தில் கூட ஒரு மாதிரியான சலசலப்புகள் போன்றவைகள் மீனராசிக்காரர்களுக்கு வரப்போகின்றன வயதிற்கேற்றாற் போல. இப்போ இந்த சலசலப்புகள் எல்லாத்திற்குமான அஸ்திவார அமைப்புகள் இப்போது குரு பெயர்ச்சியில் போடப்படும். ஆகவே இப்போதிருந்தே கொஞ்சம் கவனமாக இருந்தால், ஐயா நடக்கிறது எதுவும் நம்ம கையில் இல்லை. ஆனால் ஒன்று கடைசியாக சொல்லுவேன், மீனராசிக்காரர்கள் நல்லவர்கள், பரம்பொருளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். அப்படிலாம் ஒன்றும் பெரிய கஷ்டம் வந்துடாது, எதையும் சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் தான் வரும். ஆகவே பண விஷயத்தில் கவனமாக இருங்க, உங்களுடைய கேரக்டர் விஷயத்தில் கவனமாக இருங்க, பேர் கெட்டு போகக்கூடாதுன்றதில் கவனமாக இருங்க. தாய் தந்தை பெற்றோர் விஷயத்தில் கொஞ்சம் அவங்க சொல்கிறத கேட்டு, ஒரு வீட்டில் இருக்கின்ற ஒரு வயதானவர், ஒரு அறுபது வயசுக்காரர் எழுபது வயசுக்காரர் வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னால் ஒரு கோடி ரூபாய் வீட்டில் இருக்கிற மாதிரி அவர்களுடைய அனுபவத்தை கேட்டுக்கொண்டு, பெற்றவர்கள் பெரியவர்களுடைய அனுபவத்தையும் அவர்களுடைய அறிவுரைகளையும் கேட்டு இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இளைஞர்களுக்கு கொஞ்சம் நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு பிடிக்காது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இது அடுத்த வருஷம் இந்த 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 பலனை வந்து இந்தியா கிளிட்ஸில் கேட்கும்போது என்னடா இவர் அடுத்து போன வருஷமே கரெக்டாக சொல்லியிருக்கிறாருன்ற மாதிரி வரும். ஆகவே எதிலும் கவனமாக நிதானமாக பண விஷயத்தில் அக்கறையோடு, எந்த நேரத்துலையும் நண்பனுக்கு கிரெடிட் கார்டை கொடுத்தேன், ஒரு கிஃப்டாக இதை பண்ணேன், நானே பண்ணலை, அந்த கிரெடிட் கார்டில் தேய்ச்சிக்கன்னு சொல்லிட்டு சும்மா தான் கொடுத்தேன், அவன் வாங்கிட்டு ஓடி போயிட்டான், நான் தான் டியூ கட்டிகிட்டு இருக்கிறேன், என் சம்பளம் ஃபுல்லாக கடனுக்கே போய்கிட்டு இருக்கு, கேரண்டி கையெழுத்து போடுறதுக்கு நான் கூப்பிட்டான், சும்மா தாங்க ஒரு கையெழுத்து போட்டேன், ஒரு கையெழுத்தில் என்னப்பா இருக்குது? இப்போ இந்த கையெழுத்துக்காக நான் வந்து என் வாழ்நாள் வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த மாதிரியான சோதனை பல அனுபவங்கள் பணத்தின் மூலமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும். புதிய அறிமுகங்கள் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் நல்லா இருக்காது. இவ்வளவும் சனி செய்ய போகின்ற சில அமைப்புகள். ஆகவே வரும் முன்னாலே சில விஷயங்களை சொல்லிட்டேன், அதுக்கேற்ற மாதிரி கவனமாக இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஒரு நிலையில் வருமானம் வந்தாலும் கூட பெயரை கெடுத்து கொள்ளாமல் இருக்க வேண்டிய அவசிய தேவைகளில் உள்ள நிலையில் அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
Taste Daily. Taste the Daily.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.